என் அன்பு குழந்தையே, நீ குழம்பி தவித்த விஷயத்தில் உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு இந்த பிரித்யங்கரா ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, குழப்பம் இல்லாத நேரமே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு குழப்பங்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் குழப்பத்தோடு தான் உனக்கு முடிகின்றது. எதை செய்தாலும் நீ குழம்பாவிட்டாலும் சுற்றியிருந்து உன்னை குழப்பிவிட அங்கே நிறைய பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இந்த குழப்பத்தை தீர்க்கவில்லை என்றால் அடுத்தது உன்னால் எப்படி செய்ய முடியும் என்று என் பிள்ளை மனதிற்குள் ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த பிரித்யங்கரா அந்த குழப்பத்திற்கு தீர்வினை வெற்றி செய்தியாக கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள், உனக்கு ஏற்படுகின்ற ஏமாற்றங்கள், துரோகத்தினால் ஏற்படுகின்ற விரக்தி என்று எல்லாமும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் எந்த விஷயம் இந்த வாழ்க்கையை நமக்கு நல்லபடியாக கொடுக்கும் என்று நீ யோசித்தாயானால் எந்த ஒரு விஷயமுமே அப்படி உன் கண்களுக்கு தென்படவில்லை. அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்காக அம்மா சொல்ல வேண்டும் என்றால், ஒரு கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை என்றால் அவர்கள் தன்னுடைய குழந்தையை பார்த்து தன்னுடைய குழந்தையின் முகத்திற்காக அந்த பிரச்சனையை முடித்து விடுவார்கள். அப்படி நீயும் நமக்கும் ஏதேனும் ஒரு ஆறுதலான விஷயம் இருந்தால் இந்த பிரச்சனையை இப்படியே முடித்து விடலாம் என்று யோசித்தும் அது உன்னால் முடியாமல் போய்விடுகின்றது. என்ன செய்வது, எப்படி செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். ஏதேனும் ஒரு பிடித்தம் இருந்தால்தானே அதை பற்றி கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் வெல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரும். எதுவுமே இல்லாத பொழுது நமக்கு எப்படி நம்பிக்கை வரும் என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த பிரித்யங்கரா அவ்வளவு சாதாரணமாக உன்னை தேடி வரவில்லை என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். உனக்கு ஒரு கஷ்டம் உச்சத்தில் நிற்கும் பொழுது இந்த தாயினுடைய அரவணைப்பு உனக்கு தேவைப்படுகின்றது. இந்த பிரித்யங்கரா உன்னை தேடி வந்து விட்டால் போதும், உனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைத்துவிடும் என்று நீ நம்புகின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு பலனை கொடுக்கத்தான் அம்மா வந்திருக்கின்றேன். சரி என் பிள்ளை, முதலில் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் மறந்துவிடு. குழப்பம் அதிகமாக இருக்கும் பொழுது எந்த ஒரு முடிவையும் சட்டென்று எடுத்து விடாதே. ஏனென்றால் அது குழப்பத்திலேயே தான் சென்று முடியும். இந்த குழப்பத்திற்கு தெளிவு எப்படி கிடைக்கும், எதிலிருந்து கிடைக்கும் என்பதனை எல்லாம் யோசிப்பதை நிறுத்திவிட்டு முதலில் என் பிள்ளை தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை உனக்குள் வைத்துக்கொள்.
அதற்கு என்ன செய்யலாம்? தேவையில்லாது யோசிக்கின்ற விஷயங்களை முதலில் நிறுத்திவிட வேண்டும். தேவையில்லாமல் நீ எதை பற்றி எல்லாம் யோசித்து உன்னுடைய நல்ல நேரத்தை எல்லாம் கெடுத்து கொண்டாயோ முதலில் அதை நீ நிறுத்திவிட வேண்டும். அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அடுத்தது எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதனை எல்லாம் முதலில் நிறுத்திவிட்டு உன் மனதை முதலில் அமைதிப்படுத்து.
ரெண்டு படி நூறுரூவா.
என் பிள்ளையே, உன்னுடைய அமைதியும் அந்த நிதானமும் தான் இந்த குழப்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டுமே தவிர குழப்பத்திற்குள்ளேயே எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தால் உனக்கு விடிவு காலம் பிறக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ரெண்டு படி கடலை நூறுரூவாம்மா. அருமையான கடலைம்மா. ரெண்டு படி நூறுரூவா, ரெண்டு படி நூறுரூவா. சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா. சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா. காஞ்ச வெங்காயமா சின்ன வெங்காயமா மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா.
என் பிள்ளைக்கு இந்த வெற்றியினை இந்த பிரித்யங்கரா இன்று தரப்போகின்றேன்.
பெருவெட்டு வெங்காயம் வந்திருக்குமா, மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா. வெங்காயம் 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 கரணை.
நிதானமாக அமர்ந்து எதை பற்றியும் சிந்திக்காமல், எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசிக்காமல் சட்டென்று அமைதியாக இருந்து தெய்வத்தின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்து.
வாங்கம்மா, வந்து சின்ன வெங்காயம் வந்திருக்குமா, நாட்டு வெங்காயம், தெளிவான வெங்காயமா, காஞ்ச வெங்காயம், பெருவெட்டு வெங்காயம் வந்திருக்குமா, மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா. மூணு கிலோ சின்ன வெங்காயம் நூறுரூவாம்மா, மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா.
இறை நம்பிக்கை நம்மை காக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை பற்றிய சிந்தனைகளை மட்டும் உனக்குள் வைத்துக்கொண்டு மற்ற எதை பற்றியும் யோசிக்காமல் தெளிவாக நீ இருந்து விட்டால் நிச்சயமாக முடிவு உனக்கு சாதகமாக மாறிவிடும்.
சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா. பெருவெட்டு வெங்காயமா, காஞ்ச வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா. கடலை வந்திருக்குமா, அருமையான நிலக்கடலை வந்திருக்குமா, கஞ்சக்காட்டு கடலைமா, விளைஞ்ச கடலை வந்திருக்குமா, முத்துன கடலைமா. ரெண்டு படி நூறுரூவா, ரெண்டு படி நூறுரூவா. ரெண்டு படி கடலை நூறுரூவாம்மா, அருமையான கடலைம்மா. ரெண்டு படி நூறுரூவா, ரெண்டு படி நூறுரூவா.
என் பிள்ளையே, குழம்பிக் கொண்டே மீண்டும் மீண்டும் யோசிப்பதை விட ஒரு நிமிடம் அமைதியாகிவிட்டு அதன் பிறகு சட்டென்று நினைத்து பார், உனக்கே ஒரு பதில் கிடைத்துவிடும்.
சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா. சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா. காஞ்ச வெங்காயமா சின்ன வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா.
நீ தேடிய கேள்விக்கு பதில் உனக்கு உன்னிடமிருந்தே கிடைத்துவிடும்.
பெருவெட்டு வெங்காயம் வந்திருக்குமா, மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா. வெங்காயம் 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 கரணை.
யாரிடத்திலும் இதற்கு பதிலை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் இல்லை.
வாங்கம்மா, வந்து சின்ன வெங்காயம் வந்திருக்குமா, நாட்டு வெங்காயம், தெளிவான வெங்காயமா, காஞ்ச வெங்காயம், பெருவெட்டு வெங்காயம் வந்திருக்குமா, மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா.
யாரிடத்திலும் இதை நீ தேடவும் வேண்டாம். யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை குழப்பவும் வேண்டாம்.
மூணு கிலோ சின்ன வெங்காயம் நூறுரூவாம்மா, மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவா.
குழப்பத்திற்கு ஒரு முறை நீ தயாராகிவிட்டால், அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு ஒரு முறை நீ குழம்பி விட்டாயானால் அது அவர்களுக்கு பலமாக மாறிவிடும்.
சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா. பெருவெட்டு வெங்காயமா காஞ்ச வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா. கடலை வந்திருக்குமா, அருமையான நிலக்கடலை வந்திருக்குமா, கஞ்சக்காட்டு கடலைமா, விளைஞ்ச கடலை வந்திருக்குமா, முத்துன கடலைமா.
மீண்டும் மீண்டும் உன்னை குழப்புவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய தொடங்கி விடுவார்கள்.
ரெண்டு படி நூறுரூவா, ரெண்டு படி நூறுரூவா.
மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களே தீர்மானித்து விடுவார்கள்.
ரெண்டு படி கடலை நூறுரூவாம்மா,
இப்படி மற்றவர்களுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே. மற்றவர்களினுடைய எண்ணங்களுக்கு நீ உயிரூட்டம் அளித்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு எது வந்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உனக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, குழப்பத்திற்குள்ளேயே சுற்றி சுற்றி வருவது அல்ல தீர்வு. குழப்பத்திலிருந்து வெளிவருவதுதான் தீர்வு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் உன்னை வாழ்க்கையில் அதிகமாக நெருங்கும் பொழுது அந்த நொடி உன்னையே நீ மறந்து விடுகின்றாய். நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி வேதனைப்படுகின்றாய். இனி நாம் என்ன செய்ய போகிறோமோ என்று எண்ணி வருத்தப்படுகின்றாய். இதையெல்லாம் செய்கின்ற நீ எல்லாவற்றிற்கும் முடிவு ஒன்று இருக்கின்றது என்பதனை சிந்திக்க மறந்து விடுகின்றாய். நாம் இன்று அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் நம் வாழ்க்கையை இப்படியே வைத்து விடுமோ என்று எண்ணி பயப்படுகின்றாயே தவிர ஒரு நாளும் பயத்திலிருந்து வெளிவர எண்ணுவது கிடையாது. நீ வணங்குவது இந்த பிரித்யங்கரா. தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டாயானால் தெய்வம் உன்னை ஒரு நாளும் கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படி நீ புரிந்து கொள்ளப் போகின்ற விஷயங்கள்தான் உனக்கான அத்தனை தீர்வையும் கொண்டு வந்து இனிமேல் கொடுக்கப் போகின்றது. அம்மாவின் அன்பை உனக்குள் வைத்துக்கொள். உனக்கான பாதையை சரியாக தேர்ந்தெடு. நீ சென்று கொண்டிருப்பது தவறென்றால் அம்மா ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக உனக்கு சுட்டி காட்டி விடுவேன். அப்படியெல்லாம் நீ எப்படி போனால் எனக்கென்னவென்று அம்மா உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து வாழ்கின்ற பிள்ளைகள், தான் செய்த தவறுகளை தெளிவாக உணர்ந்து கொள்கின்ற பிள்ளைகள் என்று யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை இந்த அம்மா ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு சுட்டி காட்டி உன்னை இந்த பிரச்சனையில் இருந்து மீட்டெடுத்து விடுவேன். பிரித்யங்கராவை சாதாரணமாக நினைத்து விடாதே. அம்மா பார்ப்பதற்குத்தான் உன்னை பயமுறுத்துகின்ற விதத்தில் இருப்பேனே தவிர இந்த தாயானவள் பிள்ளை மனம் கொண்டவள். என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் என்றால் தாய் உள்ளத்தோடு வந்து உன்னை அரவணைப்பேன். என்னை ஒரு நாளும் என் பிள்ளை நீ ஒதுக்கி வைத்து விடாதே. இந்த தாய் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதம் என்னவென்று இனி வரப்போகின்ற நாட்களில் நீ நிச்சயமாக காண்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளில் இருந்து உன்னை மீட்டு வந்த இந்த தாய் இனி வரப்போகின்ற அத்தனை குழப்பத்தில் இருந்தும் அத்தனை கஷ்டத்திலிருந்தும் உன்னை நிச்சயமாக நான் மீட்டெடுப்பேன். அமைதியும் நிதானமும் என்று நான் சொன்னதை நினைவில் வைத்துக்கொள். நிதானமாக எந்த ஒரு காரியத்திற்கும் முடிவெடு. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்து வாழ்க்கையில் என் பிள்ளை எந்த ஒரு தவறையும் நீ செய்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு சாதகமான முடிவை நான் தருவேன் என்பதனை நீ நம்பினால் போதும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் தெய்வத்தினால் நிச்சயமாக நல்ல பலனை அடைவார்கள். தெய்வம் ஒருபொழுதும் இவர்களை விட்டு விடாது. எந்த நேரத்தில் உனக்கு நல்லது நடக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடந்தே தீரும். எத்தனை இக்கட்டான நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை மீட்டெடுத்து வரப்போகின்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்கின்ற மன வலிமையை உனக்குள் கொடுத்து உன்னை வாழ வைப்பாள் இந்த பிரித்யங்கரா என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ பட்ட பாடுகளை நான் நன்கு அறிவேன். நீ பட்ட கஷ்டங்களை நான் நன்கு அறிவேன். இனிமேலும் உன்னை இந்த கஷ்டத்திலேயே நான் இருக்க விட மாட்டேன். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் நான் நிச்சயமாக கொடுத்திடுவேன்.
எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் நன்மை நடக்கும் என்கின்ற எண்ணத்தோடு இரு. உன்னை யாராலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வீழ்த்திவிட முடியாது. உனக்கானது நீ தேடியது எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம். என் பிள்ளையே, எல்லாமும் உனக்கு சாதகமாக மாறப்போகின்ற நேரம். இந்த தாயின் வாக்கு உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.